அவங்க அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை சங்கமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேட்டேன். வேற ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு நீங்கள் குரல்.
உங்கள் தலைமை சங்கம் தாங்க ஐயா. நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் தான் மாநில தலைவராக இருந்தேன்.
சரிங்க.
அவங்களுடைய நடவடிக்கை எனக்கு சரியில்லை.
சரிங்க.
அவங்க வந்து நாம் வந்து சரியாக செய்யாத மாதிரி ஒரு குழு அமைச்சாங்க, ஒரு ஆறு பேர் போட்டு.
சரிங்க.
அதை நம்மளை கேட்காம செய்தாங்க.
சரிங்க.
அப்போது செயல் தலைவர் இது அதுன்னு தான் நியமித்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் செயல் தலைவர்னு சொன்னால் அப்போ நான் செயல்படாத தலைவர் தானே, எனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன், ரிசைன் பண்ணிட்டேன்.
சரிங்க. ம். பட் அவங்க அப்படி குழு அமைச்சது வந்து அது அது அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டதுங்களாங்கய்யா? அது அசோசியேஷன் சட்ட விதிகளுக்கு உட்பட்டது.
அதாங்க ஐயா, சட்ட விதிகளுக்கு உட்படாததுன்னு சொல்லி தான் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறேன். அதாவது இன்கம் டேக்ஸுக்கு நாம் வந்து அப்ளை பண்ணி வாங்கின பிறகு எந்த ஒரு மாற்றம் செய்யணுன்னாலும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வந்து அவங்க உத்தரவு கொடுத்தா தான் அந்த மாதிரி மாற்ற முடியும். நீங்கள் செய்தது தவறு, இருந்தாலும் இனிமேல் நீங்கள் இதை மாதிரி ஒரு தலைவரை கன்சல்ட் பண்ணாத செய்யறதுனால எனக்கு இனிமேல் மரியாதை இல்லை, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம். அப்போ உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு மறைமுக அழுத்தம் கொடுத்து வெளியேற்றணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருந்திருக்கு.
ஆகிப்போச்சு, ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. உண்மைதாங்க. இப்போ திருப்பி நாங்கள் ஒரு சென்னை மாவட்டத்தின் சார்பாக மற்ற வடலூர் சார்பாக ஒரு அமைப்பை உருவாக்குறோம்.
சரிங்க. சரிங்க.
தமிழ்நாடு மாநில சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்க சங்கம் அப்படின்ற பேரில் இப்போ ஒன்று ஆரம்பித்து இப்போது வர ஒன்பது அல்லது பதினாறு இந்த ரெண்டு தேதியில் வடலூரில் பஜாரில், அதாவது நான் பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த கூட்டம் நடக்க போகுதுங்க ஐயா.
சரிங்க. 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 ஐயா
அது எல்லா மாநில மாவட்ட தலைவர்களையும் நான் தொடர்பு கொண்டு பேசிகிட்டு இருக்கேன் நேற்று நேற்றுலேருந்து.
ஐயா ஐயா எனக்கு ஒரே ஒரு அடிப்படை கேள்விங்க. என்னன்னாங்கய்யா, இப்போ நம்ம தலைமைச் சங்கத்துக்கு கீழே வந்து எத்தனை சங்கங்கள் உறுப்பினராக இருக்காங்கய்யா? உண்மையிலே இப்போவும் செயல்பாட்டில் இருக்காங்களா? இல்லை நீங்கள் இருக்கும்போது எத்தனை சங்கங்களை?
இதுவும் செயல் இதுவும் செயல்பாட்டில் இல்லைங்க ஐயா. அவங்க தலைமை சங்கம்னு வச்சுக்கிறாங்களே, அவங்க மட்டும்தான் இருக்காங்க தவிர மாவட்ட தலைவருங்களை யாரும் அவங்க வந்து பொருட்படுத்தட்டே இல்லை.
சரிங்க.
மாவட்ட அமைப்பு முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்குது. முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தையும் இணைச்சி தான் த தலைமை சங்கம்னு நம்ம வந்து வச்சோம், வடலூர் தலைமைன்னு வச்சோம். ஆனால் நாம் வந்து ஃபோன் பண்ணும் போதெல்லாம் அவங்க எங்களை வந்து அவங்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றதில்ல போகிறதில்லன்னு தான் பெரிய குறைப்பட்டுக்கிறாங்க. அதனால் இப்போ நாம் வந்து இப்போ ஒரு அந்த அமைப்பின் மூலமாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வச்சுட்டு அது பிற்பாடு அதை சங்கத்தை பதிவு பண்ணுறதுன்னு இருக்குது.
அப்போ நீங்கள் இருக்கும்போது எல்லாமே தமிழ்நாட்டோட எல்லா சங்கங்களுமே இதுல இருந்துச்சுங்களாங்க, உறுப்பினராக இருந்தாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சரிங்க. சரி.
அதுதான் எனக்கு வருத்தம். ரெண்டாயிரம் புத்தகம் அருட்பெருஞ்சோதி அகவல் எடுத்து போயிட்டு அந்த நெய்க்காரப்பட்டியில் சங்கம் நடக்குது, பொதுக்குழு கூட்டம் நடக்குது.
சரிங்க.
அதை வெளியிடுறதுக்காக அன்றைக்கி போயிருக்கிறோம். அன்றைக்கி பார்த்துக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அவங்க செயல் தலை. அதாவது கொரோனா பீரியடில் ஒரு மூணு வருஷம் நாங்கள் எதுவுமே செய்ய முடியலைங்க ஐயா. அதாவது எந்த கூட்டமும் நடத்த முடியல, அது மாதிரி இருந்தது. அந்த ஜூம் மீட்டிங்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து கவர்மெண்ட், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, அது மாதிரிலாம் கூட்டம் போடக்கூடாதுன்னு.
சரிங்க.
அப்போ அதனால் மூணு வருஷம் ஸ்தம்பித்து நின்றுது.
சரிங்க.
அதனால் மூணு வருஷமும் எந்த செயல்பாடும் இல்லை. அதனால் வந்து தலைவர் வந்து தலைவருக்கு ஒரு உதவியாக செயல் தலைவரை போடணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
அவர் மட்டும் வந்து என்ன பண்ண போகிறாரு, சரி நீங்களே பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு தான் நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன்.
இப்ப நீங்க வ- விலகுனதுக்கு பிறகு அதே மாதிரி எல்லா மாவட்ட ம- சங்கங்களுமே இன்னும் உறுப்பினரா இருக்காங்களாங்க அதுல தலைமை சங்கத்துல?
ஏன் உறுப்பினராக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது எழுத்து அளவில் தான் இருக்குது. அதான் இவங்க யாரையும் கூப்பிட்றது இல்லைன்னு சொல்கிறேனே. இப்போ நான் வந்து ஒரு கூட்டம் போட்டால் ஒவ்வொரு மாநில மாவட்ட தலைவர்களையும் பொதுச் செயலாளரும் ரெண்டு பேரும் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுவேன்.
ஆ சரிங்க.
தபாலில் வந்து அனுப்பணும். அதாவது சட்டமுறை எப்படின்னா, சங்கங்களுடைய பதிவு சட்டம் பிரகாரம் இந்த வாட்ஸ்அப்பு இது அதெல்லாம் அனுப்பிச்சா அது செல்லுபடி ஆகாது.
சரிங்க. சரிங்க.
முறைப்படி த தபால் அனுப்பி அது வந்து பொதுக்குழுன்னா இருபத்தோரு நாளைக்கு முன்னாடி அனுப்பணும், செயற்குழுன்னா ஏழு நாளைக்கு முன்னாடி அனுப்பணும். இப்படி வந்து ரிட்டர்னில் தான் வந்து இருக்கணுமே தவிர வேறு இந்த மாதிரிலாம் நான் பண்ணக்கூடாது. அவங்க அது மாதிரி செய்யறதே இல்லை. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றது யாரும் வந்து மதிக்கிறதில்ல. இப்போ அதுதான் பெரிய குறை. அதனால் இப்போ இந்த தலைமை சங்கம் தமிழ்நாடு லெவலில் வந்து எல்லாத்தையும் இணைச்சி ஒரு சங்கத்தை இணைக்க, சங்கத்து பேர் வைக்கிறதுக்கு தான் தமிழ்நாடு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்னு ஒரு பேரில் இப்போ அமைக்க போகிறோம். அந்த அமைச்சிட்டு அந்த சார்பாக தான் வந்து இப்போ ஒன்பதாம் தேதி அல்லது பதினாறு, ஒன்பதாம் தேதி முடியாது, பதினாறில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆர்ப்பாட்டம் பெரிய அளவில் வடலூர் பஸ் ஸ்டாண்டில் நடக்குது.
நல்லதுங்க, நல்லதுங்க. வாழ்த்துக்கள்ங்கய்யா. நன்றிங்கய்யா.
நல்லது நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.